நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள் நெருங்கி கொண்டே இருக்கிறது என்றால் ஒன்று நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எந்த இடத்திலே நீ தோத்துருவன்னு பிசாசு சொல்றானோ, எந்த இடத்துல நீ அவமானப்பட போற அப்படின்னு பிசாசு சொல்றானோ, அந்த இடத்தை நீங்கள் மையமாக வைத்து நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். தேவனுக்குள்ள ஒரு வைராக்கியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அல்லேலூயா. அதுதான் தேவனை நம்பியிருக்கிறவருடைய வாழ்க்கையின் மேன்மை. என் தேவன் நிச்சயமாக என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார், என்னை கேவலப்படுத்த மாட்டார். நான் சோர்ந்து போய், நான் வேதனைப்பட்டு தலை குனிந்து நான் நிற்க மாட்டேன். ஏனென்றால் அவர் எனக்குரியவர், அவர் எனக்குரியவர், எனக்காக தன் ஜீவனை கொடுத்தவர், எனக்காக அவர் இந்த உலகத்துக்கு வந்தவர். எந்த சூழ்நிலையிலும் அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை அவர் கைவிடுவதும் இல்லை என்ற நம்பிக்கையும் உறுதிமொழியும் நீங்கள் எடுக்க வேண்டும்.